இந்த நாள் இனிய நாள். இன்று 18.07.2022. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. சுபகிருத வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை பஞ்சமி, மாலை 3 மணி 8 நிமிடங்கள் வரை, பின் சஷ்டி. பூரட்டாதி நட்சத்திரம் மாலை 6 மணி 42 நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் 55.08 நாளிகைக்கு, மரண யோகம் 31.43 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்று கீழ்நோக்கு நாளன்றி நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை, 6 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்ய நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 5 நாளிகை 19 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: வெறும் வயிற்றில் சிறிது வில்வ இலை, துளசி, 3 மிளகு சேர்த்து வாயில் போட்டு மென்று பால் குடிக்க ஆஸ்துமா குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் உழைப்பு, கடகம் கவனம், சிம்மம் பிரீதி, கன்னி புகழ், துலாம் வெற்றி, விருச்சகம் அமைதி, தனுசு கவலை, மகரம் ஓய்வு, கும்பம் புகழ், மீனம் தேர்ச்சி.